என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் Karuppan நான் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய தவறுகளை உனக்கு நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, குளிக்கும் போது நீ செய்கின்ற ஒரு தவறு உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்தியிருக்கிறது என்று சொன்னால் உன்னால் நம்ப முடியுமா? என் பிள்ளையே, பெரிய பெரிய விஷயங்களில் எல்லாம் கவனம் செலுத்திவிட்டு ஒரு சிறிய விஷயத்தில் கோட்டை விட்டு விடுகிறாய் என்று உன் அப்பன் நான் உனக்கு சொல்வது இதனால் எல்லாவற்றையும் தாண்டி சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லாமே இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நடக்கும்போது ஒரு சில விஷயங்களை நீ கவனிக்காமல் விட்டு விடுகின்ற நேரத்தில்தான் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு நடந்தேறி இருக்கின்றது. என் பிள்ளையே, சாத்திரங்கள் சில விஷயங்களை இப்படிதான் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றது. அப்படி செய்தால் நமக்கு என்னெல்லாம் நடக்கும் என்பதையும் தெளிவாக நான் உனக்கு எடுத்து சொல்கின்றேன். சாத்திரங்களை எல்லாம் இன்று நீ நம்பவில்லை என்றாலும் சரி, மற்றவர்களுக்கு கிடைக்கின்ற அனுபவத்தையாவது நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதனால் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நடந்திருக்கிறது என்று தெரிந்த பிறகாவது அதிலிருந்து உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லவா? இத்தனை நாளும் இந்த Karuppan உனக்கு எத்தனையோ செய்தியை கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஆனால் இன்று எதனால் இப்படி ஒரு செய்தியை நான் உனக்கு தர வேண்டும்? அப்படி என்றால் தவறு உன்னிடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்றுதானே அர்த்தம். என் பிள்ளையே, நீ எதை நினைத்தும் யோசித்துக் கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் என் பிள்ளை நீ சரியாக எண்ணிக்கொண்டு உனக்கு என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் என் பிள்ளை நீ தெளிவாக எப்போதும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் என் பிள்ளை நீ இந்த Karuppan உன்னோடு இருப்பேன். இந்த Karuppan நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் நீ உண்மையானதை நீ நம்ப வேண்டும் என்றால் அப்பன் சொல்கின்ற விஷயங்களை ஒவ்வொரு வார்த்தைகளையும் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை ஒருவருக்கு கஷ்டத்தை வரவில்லை. ஆனால் ஒரு தவறை மீண்டும் மீண்டும் செய்யும் போது ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தில் நீ கவனம் செலுத்த வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, எப்போதும் நீ இப்படிதான் குளிக்கின்றாய், இது போன்றுதான் செய்கிறாய் என்றால் உனக்கு அதனால் நல்லது நடந்தால் இதை பற்றி நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் எனக்கு எப்போதுமே பிரச்சனை வருகிறது, நானும் இப்படிதான் குளித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்வாயானால் அது மிகப்பெரிய தவறுதானே. உடனடியாக இந்த தவறை நீ திருத்திக் கொள்ள வேண்டும் அல்லவா? கருப்பன் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த நேரத்தில் இதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் என்னாலும் இந்த கருப்பன் இருக்கிறேன் என்பதை தெளிவில் இருக்கட்டும். இது போன்ற விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் பல பாதிப்புகளை உருவாக்கும். என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் பேசுகின்ற வார்த்தையால் ஒரு சில நேரங்களில் உன்னுடைய மனதை அப்படியே நொறுக்கி விடுகின்றது. எதற்காக இவர்களோடு நாம் பழகிறோம், இதனால் நமக்கு என்ன பலன் என்றெல்லாம் கூட சில நேரங்களில் உன்னுடைய மனது யோசிக்க வைக்கின்றது. நாம் ஏதோ தவறு செய்து விட்டோமோ, இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து நாம் எந்த இடத்திலாவது மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்து விட்டோமா, நம்மை நமக்கு தானே கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றோம். கஷ்டத்தை கொடுத்து விட்டால் யாரும் எம் இடத்தில் இத்தனை பிரச்சனையிலும் செய்வார்களோ, அவர்களின் வாழ்க்கையை நாம் அழித்து விடலாமோ என்பது போன்றெல்லாம் என் பிள்ளை உனக்கு சில நேரங்களில் தோன்றுகின்றதல்லவா? இது கூட இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் உனக்கு தெய்வம் கொடுக்கின்ற கஷ்டம் என்றே சொல்லிவிடலாம். என் குழந்தையே, என்ன நடந்தாலுமே இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்கள் வந்தாலுமே நம்மை நாமே இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களுக்கு ஆளாக்கி விடுகின்றோம். அப்படி என்றால் நிச்சயமாக அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கிறது என்று எண்ணும் போது நிச்சயமாக அதை என்னவென்று என் பிள்ளை நீ யோசிக்கத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கை உனக்கான எதிர்காலத்தை மறைத்து வைத்திருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கருப்பன் சொன்னது போல வாழ்க்கையில் எப்போதும் பிரச்சனைகள் மற்றவர்கள்தான் கொடுத்திருக்கிறார்கள் என்று நினைப்பதை விட நாம் என்ன தவறு செய்திருக்கின்றோம், நாம் வாழ்க்கையில் இப்படி இருப்பதற்கு என்பதையும் சற்று யோசிக்க வேண்டுமல்லவா? ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களும் வாழ்க்கையில் பெரிய பெரிய கஷ்டங்களை கொடுத்துவிடும். ஒவ்வொரு சிறு சிறு தவறுகளும் இந்த வாழ்க்கையில் நீ மீண்டு வர முடியாத அளவிற்கு பல வேதனைகளை உனக்கு கொடுத்துவிடும். இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு எப்போதும் என் பிள்ளை நீ சரியாக இருக்க வேண்டும். உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்வது போல எல்லாம் என் பிள்ளை இப்போது வேண்டுமானால் உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். நீ இது கூட கருப்பன் நமக்கு சொல்கின்றாரே என்று யோசிக்கலாம். ஆனால் இப்படியெல்லாம் செய்தால்தான் என் குழந்தை எத்தனையோ பேர் படுகின்ற கஷ்டங்களைக் கண்டு அதன் பிறகுதான் கருப்பன் உனக்கு இதனை எடுத்து சொல்ல வந்திருக்கிறேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
வேண்டுமென்றே நான் இருக்கின்ற இந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்று யோசித்து யோசித்து வருத்தம் அடைவதை நிறுத்திவிட்டு நாம் செய்கின்ற சிறு சிறு விஷயங்களை நாம் மாற்றிக்கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கை இதை விட சிறப்பான பல அற்புதங்களை நடத்தி கொண்டிருக்கும். என் பிள்ளையே, பொதுவாகவே குளியல் அறையில் எப்போதும் கல் உப்பினை நிச்சயமாக வைக்க வேண்டும். பல தகவல்கள் உன்னை வந்து சேர்ந்திருக்கும். எதற்காக இந்த கல் உப்பினை அந்த குளியல் அறையில் வைக்கிறாய் என்றால், குளிக்கும் போது உடலிலிருந்து வெளிவருகின்ற தீய விஷயங்கள் மீண்டும் உன்னுடைய உடலுக்குள் நுழைந்துவிடக் கூடாதல்லவா? அதாவது உனக்குள் இருக்கின்ற வெளியேறுகின்ற எதிர்மறை ஆற்றல்கள் மீண்டும் உனக்குள் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் அது வெளியேறும் போது இந்த கல் உப்பானது எதிர்மறையான விஷயங்களை சற்றென்று தனக்கு ஈர்த்து கொண்டு விடும் என்பதையும் நீ இந்த இடத்தில் கல்லுப்பினை வைக்க சொல்லியிருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது என் குழந்தை, நீ பொதுவாக நீ கிழக்கு திசையை நோக்கியும் வடக்கு திசை நோக்கியும் நின்றுதான் குளிக்க வேண்டும். வேறு எந்த திசையில் நின்று குளித்தாலும் உடலில் நோய்கள் நிச்சயமாக தாக்கும். குறிப்பாக மேற்கு திசை நோக்கி குளிக்கவே கூடாது. இப்போது ஒரு இறப்பு வீடு என்று நீ சென்று விட்டு வருகிறாய் என்றால் அப்போது வேண்டுமானால் நீ தெற்கு திசையை நோக்கி நின்று குளிக்கலாம். மற்ற எல்லா நேரத்திலும் கிழக்கு வடக்கு தான் உத்தமம். அதிலும் குறிப்பாக கிழக்கு திசையை நோக்கி குளிப்பது மிகவும் நல்லது. தெய்வத்திற்கு உகந்த திசை கிழக்கு திசை. இந்த திசையை என் பிள்ளை நீ நோக்கி குளிக்கும் போது உன்னுடைய உடலில் பல தெய்வீக மாற்றங்கள் கிடைக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அதுபோல எப்போதும் குளிக்கும் போது நீ முதலில் தலையில் நீரை ஊற்றக்கூடாது. கீழிருந்து மேலாக தான் நீரை ஊற்ற வேண்டும். முதலில் காலிலிருந்து, அதன் பிறகு நீ மேலே ஊற்றி செல்லும் போது உன்னுடைய உற்சணம் உடலில் இருக்கின்ற அத்தனை உற்சணங்களும் அப்படியே உன் தலைக்கு சென்று சற்றென்று வெளியேறிவிடும். அவ்வளவுதான். இதனால் உன் உடலுக்கு நிச்சயமாக சூடு தணிந்துவிடும். தேவையில்லாத நோய்கள் உன்னை தாக்காமல் உனக்கு நல்லது ஏற்படும் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இது போன்று எப்போதும் சில நேரங்களில் என் பிள்ளை உனக்கு தெளிவில் இருக்கட்டும். இதெல்லாம் ஒரு விஷயமா என்று நினைக்காமல் இதுவும் நாம் வாழ்க்கையில் மிக பெரிய விஷயம்தான் என்று நினைத்து அதை நீ உன் வாழ்க்கையில் வசமாக்கிட எப்போதும் முன்னே வந்து கொண்டே இருக்க வேண்டும்.
எல்லாவற்றிற்கும் இந்த வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக நல்லபடியாக கொண்டு வந்து கொடுக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் என்றும் என்னவென்றும் உனக்கான நம்பிக்கையை முழுமையாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த கருப்பன் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக இனியும் நீ நினைவில் வைத்து கொண்டு இது போன்று செய். ஒருபோதும் என் பிள்ளை தவறுகளை செய்து கொண்டு அதன் பிறகு எனக்கு உடல்நிலை சரியில்லை என்று, எனக்கு உடல் எல்லாம் ஒரே சூடு கருப்பா, என் நோயை தீர்த்து கொடு என்று சொல்லாதே. இது போன்று செய்தாலே பாதி நோய்கள் உடலில் வந்து விடாதபடிக்கு உனக்கு நல்லது நடக்கும். அதுபோலதான் நீ கொண்டு வந்து குளிக்கின்ற திசையும் மிகவும் முக்கியம். ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் வருகிறதே என்று சொல்கின்ற நீ ஒரு முறை இப்போது யோசித்து பார், நாம் எந்த திசையை நோக்கி குளித்து கொண்டிருக்கிறோம் என்று. என் பிள்ளையே, இது போன்ற விஷயங்களுக்காக நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கஷ்டம் வருகிறது என்பது உண்மை என்று, இது 100க்கு 100 உண்மை என்பதையும் அறிந்து கொண்ட பிறகுதான் கருப்பன் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, நான் இருந்து இன்று உனக்கு சொன்ன இந்த விஷயத்தை நீ எப்போதும் உன்னுடைய மனதிற்குள் தேக்கி வைத்து கொண்டே இருக்கலாம். அதை அமுல்படுத்து அதுபோல உனக்கு தெரிந்தவர்களுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கும் எல்லோருக்கும் இது போன்ற விஷயங்களை நீ என்னவென்று சொல்லிக் கொடுத்து அதற்கு ஏற்றார் போல உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ கொண்டு வந்து விட்டால் போதும், அதுவே போதும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன், எது கொடுக்கிறேன் என்பதும் என்னாலும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். இந்த கருப்பன் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் போது அந்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வாய் என்பதுதான் இந்த அப்பனுக்கு தெரியும். இல்லை என்றால் நேரம் போதாமல் தான் நான் இருந்து கொண்டிருப்பேனே. என் பிள்ளை இப்படியான ஒரு கஷ்டம் வருகிறது என்று தெரிந்துவிட்ட பிறகு அதனை நான் உடனடியாக சொல்லிவிட வேண்டும் அல்லவா? இதை நீ தவிர்த்து முடியாது. அப்பன் எனக்கு அது இல்லை இது இல்லை என்று இல்லத்தில் வசதி இல்லை, அதனால்தான் இப்படி நின்று குளிக்கவில்லை. என்னவென்றால் உன்னால் ஒருபோதும் எந்த ஒரு காரியத்தையும் சொல்லி இதிலிருந்து தப்பிக்க முடியாது. எந்த திசையில் என்ன இருந்தாலும் நீ கிழக்கு முகமாக நின்று குளிக்கலாம். அதில் உனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த ஒரு மறுப்பும் உன்னால் சொல்லிவிட முடியாது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் செய்வினைகள் ஒருபுறம், பில்லி சூனியம் ஏவல்கள் என்று ஒரு புறம் என்று உன்னை பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் போது எந்த விஷயங்களும் இருந்து நீ மீண்டு வர முடியும் என்று யோசிக்கும் போது இது போன்ற ஒரு சிறு சிறு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரக்கூடாது.
இதையெல்லாம் நீயாகவே இனிமேல் சரி செய்து கொள்ள வேண்டும். தெய்வீகம் வாழ்க்கையில் எப்போதும் எந்த அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றதோ அதுபோல தெய்வீக சக்தியினுடைய வார்த்தைகளும் உனக்கு மிகப்பெரிய பங்கு மாற்ற வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை நன்றாக உணர்ந்தவன் இந்த Karuppan என்று நீ நம்புவது உண்மை என்றால் அப்பன் சொன்ன வார்த்தைகளையும் நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ சரியாக தான் நடந்திருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுகளையும் யாருக்கும் செய்தது கிடையாது. நீ துரோகத்தை யாருக்கும் நீ நினைத்தது கிடையாது. அதையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை கஷ்டங்களை கொடுக்கிறது. அதையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு வேதனைகளை கொடுக்கிறது. அப்படி என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று தெரிந்து கொள்ளதானே வேண்டும். அதை என்னவென்று புரிந்து நீ தெரிந்து கொள்ளதானே வேண்டும். இனிமேலாது உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் நீ உணர்ந்திட்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று புரிந்து அதற்கு ஏற்றார் போல நீ நடந்து கொள்ள வேண்டும். நான் இருப்பதை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த Karuppan இருந்து உனக்கு நடத்துகின்ற எல்லா விஷயங்களுமே என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டது. கருப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். எதிர்பாராத இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் இனி நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வராமல் நீ எப்போதும் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட்டால் அதுவே போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதையும் இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் என்றும் என்றென்றும் மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதையும் என் குழந்தை நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எதற்கெடுத்தாலும் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கின்றோம். என் பிள்ளை, நான் சொல்வதை விட நான் தெளிவாக இருக்கிறேன் என்று சொல்லிப்பார். உன்னை ஆட்டி படைக்கின்ற துன்பங்கள் அத்தனையும் உன்னை விட்டு நிச்சயமாக விலகி ஓடும். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.